எல்லோருக்கும் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் சூரிக்கில், Switzerland இல் சூரிக்கில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸுக்கு வந்திருக்கிறோம். ரொம்பவுமே அழகான இடம். அதான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன்.
வாங்க பார்க்கலாம்.
இந்த பூக்கள் பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்கும். போன வருஷம் நல்ல உயரமாக பெருசாக இருந்தது. இந்த முறை வெட்டி விட்டுருக்கணும். அதால் கீழே நிலத்தோடையே இருக்குது. ஆனால் நிறைய பூக்கள் பூத்திருக்கு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பேர் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறேன். ஆனால் இந்த முறை தான் இப்படி கீழேயா இருக்குது. அப்படி இருந்து நல்ல அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் ரோட்டை கடந்து அந்த பக்கம் போகிறோம். அந்த பக்கம் போனால் தான் பெரிய ஆறு ஒன்று இருக்குது அங்கால. பாருங்க, அதில் ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கொண்டிருக்கணும். பில்டிங்களை பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து சுவிஸ் கவர்மெண்டோட இன்னமும் ஒரு பில்டிங். அதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க யாராவது பார்த்தா. நாங்கள் அப்படியே நடந்து போவோம். இது பாருங்க, ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய ஆட்கள் இருந்து சாப்பிடணும். ஆனால் மேலே தான் அது நல்லா மேலே போட்டிருக்கணும். மேலே பார்த்துட்டு இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி நல்லா அழகாகவே இருக்குது. நாங்கள் இப்போ இதுக்கு அங்கால போகணும். இந்த பாதசாரி கடவையால் அங்கால போவோம். போயிட்டு பார்ப்போம். அங்கால நிறைய படகுகள் நல்லா நல்லா அழகாக இருக்கும் அங்கால பார்க்க. நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இது. எல்லா இடத்துல இருந்தும் இங்கே வாரவங்க வந்து பார்க்குறதுக்கு. பரபரப்பாக இருக்குது. இவ்வளோ வாகனங்கள் போகுது பாருங்க. எப்படி பச்சையாக இருக்குது பார்க்க. மரங்கள் எல்லாம் அழகாகவே இருக்குது பார்க்க. ரெண்டு சைட்டும் வச்சு ரெண்டு பக்கத்தாலையும் பாதை விட்டுருக்கணும். பார்க்க அப்படி அழகாக இருக்குது. அப்படி இதுலேயே இருந்து இருக்கலாம்ன்ற மாதிரி இருக்குது. ஆனால் வெயிலும் நல்ல வெயில் இன்றைக்கு. நாங்கள் இப்போ அந்த வண்டியில் கீழே இறக்கணும். இவாட ஹிண்டர் வாகன் அதான் பார்க்குறேன் எதால் இறக்கி அங்கே போகலாமண்டு. அது குட்டியாக ஐஸ்கிரீம் அதுகள் இருக்குது, விற்கிற இடமும் இருக்குது குட்டி குட்டியாக. நாங்கள் அதை அந்த ஆறு கிட்ட போயிட்டு பார்ப்போம். பக்கத்தில் போயிட்டு பாருங்க. இவாவ நல்ல வெயிலுக்கு ஆளையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. நிறைய ஆட்கள் நின்று பார்க்கினோம். வெள்ளைக்காரங்க எல்லாருமே நின்று பார்க்கினோம். பார்க்கினோம்ன்றதை விட அப்படியே வந்து இருக்கணும். இந்த சைட்டில் எல்லாம் நிறைய போட்டெல்லாம் நிற்கிது. தனியாக்கள் போட் அதுகள் தான் இந்த குட்டியாக இருக்கிறதெல்லாம் நிற்கிது. அதில் போயிட்டு குளிப்பினோம். மற்றது உள்ளே போயிட்டு சாப்பிடுவினோம் இருந்து. அப்படி பாருங்க, அவ்வளோ போட் நிற்கிது. அந்த குட்டி குட்டி போட் நிறையவே இருக்குது. இதெல்லாம் லாஸ்ட்டாக சிவானியா அவங்க வந்து போட்டிருந்தாங்க ஒரு வீடியோ. இந்த இடத்துக்கு தான் வந்திருந்தவங்க.
இப்போ நான் கீழே இறங்கி அந்த சைடுக்கு போனோம். இப்போ பசி வந்துட்டு காலையிலையும் சாப்பிட இல்லை, அப்போ சாப்பிட்டுட்டு போய் பார்ப்போம். நான் இது தூரத்தான் சூம் பண்ணி எடுக்கிறேன். அந்த கப்பல் ஒன்று போகுது பாருங்க, பெரிய கப்பல் ஒன்று போகுது. இது மூன்று மாடி கப்பல். இதை நாங்கள் கிட்ட போயிட்டு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் பெரிய வீடியோ, ரெண்டு வீடியோ ரெண்டு தரமாக தான் போடுவேன். நீங்கள் பெருசாக போட்டால் பார்க்க மாட்டீங்க தானே. அப்போ இப்போ உண்டு அடுத்த பார்ட் டூவில் ஒன்று போடுவோம். பாருங்க, நாங்கள் பக்கத்தில் வந்துருக்குறோம். அதில் நிறைய வெள்ளைக்காரங்க இருக்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த அந்த போட்டில் நிறைய வெள்ளைக்காரர் வெயிலுக்காண்டி அதுக்குள்ளே போயிருக்கணும் நிறைய. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, அதை எடுக்க முடியாது. வெள்ளைக்காரர் அப்படி வெயிலுக்காக அவங்க அப்படி அந்த உடுப்புகளோட நிற்கணும். அதால் நான் எடுக்க இல்லாத. ரெண்டு சைட்டும் இப்படித்தான் நிறைய பூக்கண்டுகள் பூக்கள் எல்லாம் பூத்துருக்குது.
சிறுக்குட்டி அங்க வரணும், அங்க பாருங்க, வாத்து பாருங்க.
பாருங்க அப்படி பாத்து போகுதுண்டு. ஒன்று அஞ்சு கிலோ வரும், அப்படி பெரிய வாத்து. பார்க்க சின்ன மாதிரி தெரியுது, ஆனால் சரியான பெருசு. இந்த ரெண்டு சைட்டும் இப்படியா இந்த சைட்டுக்கு ஃபுல்லாகவே இப்படி பூக்கண்டுகள் தான் வச்சிருக்கணும்.
சுரக்குட்டி சுராரு
பாருங்க, நிறைய கலர் கலராக பூத்துருக்குது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது நேராக பார்க்கும்போது.
சுராரு
நேரா அந்த கொடி பறக்குது பாருங்க. போட் அவடத்தான் அந்த வந்து நிற்கிற இடங்கள் ஆக்களை ஏற்றுறது. கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு ஒரு இடத்துல இப்படி வச்சிருக்கணும். அந்த சைட்டோட எல்லாம் இருக்கணும் ஆக்கள். இதில் பாருங்க எவ்வளோ வாத்து போகுதுண்டு. என்ன நல்லா அங்கே போக நிறைய இருக்கும். அதில் சாப்பாடு போடுவினோம், நிறைய வந்து நிற்கும். தாரா வாத்தெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒரு ரெஸ்டாரண்ட் இது உண்டு. உங்களுக்கு காசு கட்டிட்டு போயிட்டு அங்கால அந்த தண்ணிக்குள்ளே இருந்து மிதந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படி ரெஸ்டாரண்ட் உண்டு. மற்ற பக்கத்தால் அதில் இது இருக்கணும் ஆக்கள். நாங்கள் இப்படியே நேராக போவோம். அந்த தொங்கலுக்கு போனால் தான் நாங்கள் ரோட் மற்றது அங்கே பெரிய கப்பல் போகிற இடங்கள் இருக்குது. அதை நாங்கள் நேராக போயிட்டு பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த சைட்ல எல்லாம் இருக்கு நம்ம வெள்ளைக்காரர். அவ அவைக்கு வெயில கண்டா காணும் தானே.
ஜிஜு ஜிஜு.
இந்த இடத்துலையும் போட் வந்து ஆக்களை ஏற்றுறது. அது பெருசு இல்லை, அந்த ஓரளவான சின்ன போட் ஒன்று வரும் இடத்துக்கு. அதை நான் அந்த டைம் பார்க்குறாரு, என்ன டைமுக்கு வரும்னு சொல்லி. நாங்கள் இப்போ பஸ்ஸில் போய் ஒரு இடத்துல இறங்குற மாதிரி இந்த போட்டில் போயிட்டு போயிட்டு இறங்க ஒரு இடத்துல இறக்குவினோம். இறங்கக்கூடிய இடங்கள் இருக்குது. பார்க்கவே சூப்பராக தான் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் ஒன்று இருக்குது. ஒரு வயசான அங்கே ஒரு ஆள் வச்சிருக்குது. நேர பாருங்க, ரோட் தெரியுது, அதில் திரம் கொண்டு போகுது பாருங்க. பார்க்கவே அழகாக தான் இருக்குது.
நாங்கள் இப்போ அந்த அந்த தொங்கலுக்கு போனோம்னா அதில் தான் நிறைய வாத்து தாராலாம் நிறைய இருக்கும். அதில் சாப்பாடு போட்டு கொண்டிருக்கணும். நாங்கள் அதுக்கிட்ட தான் போய் பார்க்கணும். மற்றது அடுத்ததாக அந்த கப்பலும் பார்க்க போவோம். அந்த பெரிய கப்பல் அங்கெல்லாம் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். அதில் பாருங்க, அதில் இருந்து சாப்பிடினோம், சாப்பாடு போடினோம், அதால் போய் இது எல்லா இடத்துலையும் நிற்காது.
இங்கே இங்கே இங்கே
ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் அதுக்குள்ளே தான் நான் ஓடி போகும். இதெல்லாம் நீந்தி கொண்டிருக்கும். அதுக்கு அங்கால போகிறது இல்லை, அங்கால போட்டுகள் தான் அங்கால போகிறது. இதுக்குள்ளேயே நீந்தி கொண்டிருக்கும். அங்கே பாருங்க, குட்டி குட்டி போட்டுலாம் போகுது. அது வந்து தனி ஆக்களுக்குரியதாக இருக்கும். சில பேர் காசு கட்டி எடுத்துட்டு போகிறவே. அப்படி குளிர் டைமில் இந்த இடத்துக்கு வர முடியாது, அப்படி குளிராக தான் இருக்கும். வெயில் டைமில் தான் எல்லாருமே இருப்பினம் கூடி. இவாவை கூட்டிட்டு மகளையும் கொண்டு வந்து பார்க்க விட்டுருக்கு. அவள் வளர்ந்து வரும்போது இந்த வீடியோ எல்லாம் பார்த்தா சந்தோஷப்படுவா தானே, நான் எல்லா இடம் கூட்டிகிட்டு போய் காட்டியிருக்கிறோம்ண்டு. அப்போ நாங்களும் பார்க்க பார்த்து சந்தோஷப்படலாம்.
பாத்து ஜும் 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 ஜும்.
இந்த சைட்ல இருக்கிற மாதிரியே அந்த ரோட் பக்கத்துக்கு நிறைய பூக்கள் வச்சிருக்கணும். அதில் சாப்பாடு போடினா எல்லாரும் அதுக்குள்ளே நிற்கணும். இது கொஞ்சம் தான், அந்த சைடில் தான் நிறைய இனிமே நிறையவே இருக்குது. நாங்கள் அப்படியே நேராக போயிட்டு அங்கே பார்ப்போம். இதோட முடிச்சிட்டு அடுத்த வீடியோவில் அங்கால பெரிய கப்பல் இருக்கிற அந்த ரோட் சைடெல்லாம் அங்கால பார்க்கலாம். ஓகே, நன்றி.